எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. நம்ம போன வீடியோவில் நாச்சியார் திருமொழியில் நாமமாயிரம் எங்கள் சிற்றிலை சிதைக்க வேண்டாம் என்று கண்ணனை ஆயப்பாடி சிறிகளும் ஆண்டாளும் வென்றதா ஒன்று ரெண்டு மூணு பாசுரங்களையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த நான்கு பாசுரங்களையும் இப்பொழுது பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், இதை கேட்கிற எல்லோரும் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலுக்கு. இப்போ தான் நாங்களும் வளர்ந்து வரோம், இப்போ தான் கொஞ்சம் இந்த SPIRITUAL லைனில் போகலான் இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை டைப் பண்ணி அனுப்புங்க, லைக் பட்டனை கொடுங்க. ரொம்ப நன்றி. இப்போ நம்ம இன்னைக்கு நாலாவது பாசுரமான முதல்ல பாருங்க. பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன் முகம் மாயமந்திரம் தான் கொலோ. நொய்யற் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த பாசுரம். ரொம்ப அதாவது வந்து நேரா அப்படியே கண்ணனை அப்படியே நம்ம நம்மளே அனுபவிக்கலாம். நம்மளும் ஒரு ஆண்டாளாகி கண்ணன் நேரா இருக்கிற மாதிரி பெய்யுமா முகில் போல் வண்ணா. மழை பெய்யறதுக்கு முன்னாடி அந்த வானம் ஒரு கலர்ல இருக்கும் பாருங்க. கருப்பு கலர்னு சொல்ல முடியாது, நீல கலர்னு சொல்ல, வெள்ளை கலர்னு சொல்ல முடியாது. ஒரு மாதிரி கருத்த ஆஷ் கலர், ஆஷ் கலர் அப்படியே எண்ணெய் குடம்னு சொல்லுவா நம்மளெல்லாம். அந்த மாதிரி அந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி இப்போ மின்ன மின்ன போறது, இப்போ மழை கொட்ட போறது, அதுக்கு முன்னாடி வானம் இருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட வண்ணத்தை கொண்டவனே. அதை யாரும் கருப்புன்னு சொல்ல மாட்டா, டஸ்கின்னு சொல்லுவா இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி முகில் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும், நீ பேசுற பேச்சு, நீ செய்யற செய்கை, அதாவது என்ன பண்ற, நீ வந்து டைரக்டா அப்படி பேச மாட்டேன்ற, ஒரு மாதிரி குறும்பு பார்வை பாக்குற, ஒரு மாதிரி குறும்பா பேசுற. எப்படி பேசுற, எங்களுடைய ஓரக்கண்ணால பாக்குற, எங்களை மையலேற்று மயக்கும் உன் முகம், எங்களை அப்படியே பிச்சு பிடிச்ச மாதிரி இருக்கும் உன் முகம், அப்படியே உன்னையே பார்த்துட்டு இருக்கலாம் போல இருக்குது. அப்புறம் நோ இது தப்பு, இது செய்யக்கூடாது அப்படின்னு நாங்கள் எங்களை திருப்பிக்கிறோம். ஆனா திருப்பி ஒன்னதான் பார்க்கணும்னு தோன்றது. சில அழகான பொருட்களை பார்த்தா நமக்கு திருப்பி திருப்பி பார்க்கணும்னு தோணும், நமக்கே அது ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி ஆண்டாள் சொல்றா, ஆண்டாளுக்கு நேரா கண்ணனை தான் அனுபவிக்கணும்னே இந்த பூலோகத்துல வந்து பிறந்தவோ, அப்படிப்பட்டவ எதிர்க்க கண்ணன் இருக்கிறதா நினைச்சிட்டு இப்படியெல்லாம் பேசுறா. உன்னை பார்க்கணும் போல ஆசை இருக்குது, உன்னை மையலேற்றும் அதாவது என் மனசை கவரக்கூடிய, என்னை பிச்சு பிடிச்ச மாதிரி ஆக்குறது உன் முகம். மாய மந்திரம் தான் கொலோ, நீ என்ன மாயங்கியம் போட்டியா அப்படின்றது. இதுல பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் சொல்ற அம்மான் பொடின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அந்த காலத்துல புள்ள பிடிக்கிறவா இருப்பா. இன்னைக்கு கூட பசங்கெல்லாம் சாதம் சாப்பிடலன்னா பூச்சிக்காரங்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவோம், புள்ள பிடிக்கிறவங்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்றா. அது மாதிரி அந்த காலத்துல அந்த புள்ள பிடிக்கிறவன்னு ஒருத்தன் இருப்பான். அவன் ஏதோ ஒரு பொடி மாதிரி வச்சிருப்பான். அந்த பொடி அந்த குழந்தைக்கு முன்னாடி தூவிடுவான். உடனே அந்த அந்த குழந்தை என்ன பண்ணும், மாமா மாமா மாமான்னு சொல்லிட்டு அந்த அந்த அவன் பின்னாடியே போகும். பக்கத்துல போனா, ஓ மாமா போல இருக்குதே, குழந்தை பின்னாடி போறதே அப்படின்னு தான் நினைப்பா. அதுதான் அம்மான் பொடின்னு சொல்லுவா, அதுதான் மாயப்பொடி அப்படின்னு சொல்லுவா. நீ அந்த மாதிரி ஏதான மாய மந்திரம் எங்களுக்கு போட்டுட்டியோ அப்படின்னு கேட்கிறான். நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு, அதாவது நாங்க ரொம்ப வீக், நாங்களோ இடக்கை வழக்கை தெரியாத, ஆச்சாரங்கள் தெரியாத ஒரு ஆயர் குலத்துல பிறந்த பெண்கள் நாங்கள். நான் ரொம்ப வீக், அதாவது வந்து பிசிக்கலாகவும் நாங்கள் வீக்கு, மற்றபடி சிறு பிள்ளைகள் அதுலேயும் நாங்கள் வீக்கு, நாங்கள் பெரிய மனுஷன் கிடையாது, எங்கள் பேச்சை யாருமே ஏற்றுக்கவும் மாட்டா. உன்னை நோவை நாங்கள் உரைக்கிறோம், உன்னை பற்றி நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் என்ன ஆகும், நான் நல்லா இருக்குமா சொல்லு, இது மாதிரி கண்ணன் வந்தான், எங்களை இப்படி பார்க்கறான் அப்படி பார்க்கறான், அவன் பே அவன் செய்கை அவன் பேச்சு எல்லாமே குறும்பா இருக்குது அப்படின்னு நாங்கள் சொன்னால் அது உனக்கு தானே அசிங்கம், உன்னை தானே. அது நீ வந்து எனக்கு ரொம்ப வேண்டியவன், நீ என்ன பண்ணாலும் நீ நானுமே டீல் பண்ணிக்கலாம், அம்மா கிட்டலாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்றா. செய்ய தாமரை கண்ணினாய், அதாவது செந்தாமரை கண்ணினாய், அழகான செந்தாமரை கண்ணினை கொண்ட கண்ணனே எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே, எங்களுடைய இந்த சிறு வீட்டை கலைக்காதையே, நீ என்ன தப்பு பண்ணாலும் நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க அதை பேர் பண்ணிக்கிறோம், நீ எதுவா இருந்தாலும் நீ ஆச்சு நானாச்சு. நான் போய் எங்க அம்மா கிட்டேயோ எங்க உறவுக்காரங்கிட்டயோ நான் சொன்னா என்ன பண்ணுவா, ஐயோ கண்ணா வந்தா நான் இப்படிலாம் பண்ணா, நான் இவ்வளோ குறும்பு பண்றானா, அவனை போய் கேட்கலான்னு எல்லாரும் வந்துட்டா அது உனக்கு அசிங்கம், உன்னை யாராவது திட்டினா என்னால தாங்க முடியாது, அதனால செந்தாமரை கண்ணா நான் உன்னையே இங்க கேட்கிறேன். அதாவது வந்து சண்டைக்காரன் காலில் விட சாட்சிக்காரன் காலில் விழுந்துடலாம், நான் அங்கெல்லாம் போய் சொல்றதை விட உன்கிட்டே சொல்லிடுறேன், எங்கள் சிற்றில் வந்து சிதையாய் சிதையலே எங்களுடைய இந்த வீட்டை நீ கலைக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாசிக்கிறதா இந்த இடத்துல இந்த நாலாவது பாசுரத்துல சொல்றா. பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்கள் மையலேற்றி மயக்க உன் முகன் மாயமந்திரம் தான் கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிறோம், செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்த அஞ்சாவது பாசுரம் பாருங்க.
வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தெள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழித்தியாகிலும் உந்தன் மேல் உள்ளம் ஓடி உருகலல்லால் உரோடம் ஒன்றும் இல்லம் இலோம் கண்டாய். கள்ள மாதவா கேசவா உன் முகத்தன கண்கள் அல்லவே. இதுல பாருங்க, இதுல எல்லா அர்த்தங்களும் உங்களுக்கு புரியும். பட் அதை கோர்வையா சொன்னா இன்னும் அழகா இருக்கும். வெள்ளை நுண்மணல் கொண்டு எல்லாரும் அந்த நல்லா சாணி போட்ட அந்த தரையில, சாணி மொழிகின அந்த தரையில, வாச தரையில வெள்ளை கலர்ல கோலம் போட்டு அந்த சிற்றில் விசித்திரப்பட அவ கட்டின அந்த வீடு இன்னும் அழகுபட, அந்த சிறு வீடு இன்னும் அழகுபட வீதிவாய் தெல்லி, வீதிவாய தெரு முழுவதும் அவவா அங்கங்கங்கங்க ஒரு சிட்டில கட்டியிருக்கா. அந்த சிட்டிலுக்கு சிட்டிலுக்கு ஒவ்வொரு கோலம் போட்டுட்டு இருக்கா. அதனால உம் வீதிவாய் தெரு முழுவதும் நாங்கள் இழைத்த கோலம், இழைச்சி இழைச்சி போடுற கோலத்தை, சும்மா ஸ்டார் கோலமோ சும்மா மூணு புள்ளி கோலமோ இல்லை முட்டை கோலமோ போடலை, இழைச்சி இழைச்சி போடுறா. முதல் ஸ்டெப்பு போடுறா, இதை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கினா நல்லா இருக்குமே, ஓகே இதை இன்னும் கொஞ்சம் ஒரு விளக்கு போட்டால் நல்லா இருக்குமே, ஓகே இங்கே ஒரு மயில் போட்டால் நல்லா இருக்குமே, ஓகே இங்கே ஒரு குருவி போட்டால் நல்லா இருக்குமே, ஓகே இந்த இடத்துல ஒரு கரும்பு போட்டால் நல்லா இருக்குமே, அந்த மாதிரி இழைச்சி இழைச்சி அழகு பார்த்து பார்த்து நாங்கள் இழைத்த கோலம் அழித்தியாகிலும், இதை அழிக்கிற நாங்கள் எவ்வளவோ பார்த்து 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 அழகா கோலம் போடுறோம், இதை நீ அழிக்கிற, ஆனாலும் எங்களுக்கு உன் மேல உள்ளம் உருகுது. ஐயோ பாவம் இவன் அழிக்கிறானே, இவனுக்கு கால் என்ன ஆகுமோ, இவன் அழிக்கிறானே அப்படின்னு தான் நாங்க ஃபீல் பண்றோம். உரோடம் ஒன்றுமில்லை, உன் மேல கோபம் வரல எங்களுக்கு, உன் மேல கோபம் வரல, எங்க உள்ளம் உருகுது, ஐயோ கண்ணன் வந்து அழிக்கிறானே கால் என்ன ஆகுமோ அப்படின்னு எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குது. ஆனா உரோடம், உரோடம்னா ரோஷம், ரோஷம் எங்களுக்கு ஒன்றும் ரோஷம் வரல உன் மேல. கள்ள மாதவா கேசவா, கள்ளம், கள்ளம்னா என்னன்னா, அதாவது கள்ளம்னா அந்த திருடன் நம்ம நினைக்கிறத விட கள்ளத்தனம் புரியவன், ஒருத்தரை கவருவதற்காக, ஒருத்தரை அட்ராக்ட் பண்றதுக்காக, அவனை கவ கவருவதற்காக கள்ளத்தனம் பண்ற அந்த மாதவனே, கேசி என்ற குதிரை கொண் முகம் கொண்ட அரக்கியை அடித்த கேசவனே, உன் முகத்தன கண்கள் அல்லவோ, உன் மூஞ்சில கண்ணு இருக்குதா இல்லையா? இவ்வளவு அழகான கோலத்தை கலைக்கணும்னு யாருக்காவது தோணுமா? இதை பார்த்து ரசிக்கணும் தானே தோணும். ஆனா நீ கலைக்கிறியே, உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா, அதை சொல்லு முதல்ல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உரிமையா உரிமையா திட்டுறா இந்த இடத்துல ஆண்டாள். வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தெள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழித்தியாகிலும் உந்தன் மேல் உள்ளம் ஓடி உருகலல்லால் உரோடம் ஒன்றுமிலும் கண்டாய் கள்ள மாதவா கேசவா உன் முகத்தன கண்கள் அல்லவே.
அதுக்கு அடுத்த பாசுரம் ஆறாவது பாசுரம். முற்று இல்லாத பிள்ளைகளும் முளை போந்திலாதோமை நாள்தோறும் சிற்றில் மேல் இட்டுக்கொண்டு நீ சிறிது உண்டு திங்கென நாம் அது கற்றிலோம். கடலை அடைத்து அரக்கர் குலங்களை முற்றவும் செற்று இலங்கையை பூசலாக்கிய சேவகா எம்மை வாதியேல். இதுல என்ன சொல்றா பாருங்க, முற்றில்லாத பிள்ளைகளும், அதாவது நாங்க நாங்க வந்து இன்னும் மெச்சூர்டே ஆகலை, எங்களுக்கு இன்னும் மென்டல் மெச்சூரிட்டியும் வரல, பிசிக்கல் மெச்சூரிட்டியும் வரல, எங்களுக்கு நாங்கள் இன்னும் வந்து நாங்கள் இன்னும் பருவமடையாத குட்டி குட்டி பசங்க, நாங்கள் நாங்கள் சிறுமியர்கள், நாங்கள் சிற்றில் வீசு, அதாவது முளை போந்திலோமை, எங்களுக்கு இன்னும் அந்த வரத்துக்கு வேண்டிய அந்த மார்பகங்கள் கூட இன்னும் வளர்ச்சி அடையலை. நாங்கள் வந்து இன்னும் சின்ன பசங்க, இன்னும் பருவமடையாத பசங்க, இன்னும் எங்களுடைய பிசிக்கல் எங்களுடைய உடம்பு இன்னும் வளர்ச்சி அடையலை. நாம் நாள்தோறும் சிற்றில் மேல் இட்டுக்கொண்டு டெய்லி டெய்லி நீ என்ன பண்ற, எங்களை பார்க்க வர, நாங்களும் குட்டி பசங்க, இன்னும் பிசிக்கல் ஸ்டேட்டஸ் கூட எங்களுக்கு இன்னும் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் நீ என்ன பண்ற, இந்த சிட்டில கலைக்கிறேன் சிட்டில கலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து இதை ஒரு சாக்கா வச்சுட்டு எங்களை பார்க்க வர. நீ சிறிது உண்டு திங்கென நாம் தாம், அதாவது நீ என்ன பண்ற, எங்க கிட்ட நீ இந்த மாதிரிலாம் நீங்க பண்றியே, அதாவது சிறிது உன்னுடைய செயல் எப்படி இருக்கு பாரு. அதாவது பெரியவா கிட்ட பண்ணணும் நீ, இதெல்லாம் பெரிய பெண்கள் கிட்ட பண்ணணும். இந்த முற்று பெறாத இந்த பிள்ளைகள் கிட்ட நீ தின்னுட்டு இதை ஜம்முன்னுட்டு ஸ்டாண்டர்டா உன் வேலைய இத மாதிரிலாம் பண்றலாமா, நீ செய்யலாமா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியல, நீ என்ன சொல்ல வரனே எங்களால யூகிக்க முடியல, கற்றிலும் நாங்க கத்துக்கல இன்னும் நீ என்ன சொல்ல வரேன். கடலை அடைத்து அரக்கர் குலங்களையும், அன்னைக்கு அந்த சேத்து பந்தனம் அதை கட்டுறதுக்கு அந்த வானர வீரர்களை கொண்டு அந்த அரக்கர் குலங்களை அழித்தவன் நீ. அந்த அரக்கர் குலங்களை அழித்தவன் இலங்கையிலேயே பூசலாக்கிய சேவகா. இதுல கேசவா வரல, சேவகா. சேவகான்னு சொன்னா வீரனேன்னு அர்த்தம். இந்த இடத்துல இலங்கையை பூசலாக்கிய, இலங்கையை யுத்த பூமியாக்கிய, பூசல்னா யுத்த பூமி. இன்னைக்கு நம்ம சொல்லுவோம் அங்க கோஷ்டி பூசல் நடக்கிறது, அந்த ரெண்டு கோஷ்டிக்கும் ஒரே பூசல், பூசல்னாலே சண்டை பூமின்னு அர்த்தம். யுத்த பூமி ஆக்கிய சேவகா எம்மை வாதியேல், எங்களை துன்புறுத்தாதையே. ஏன்னு கேட்டா நாங்க இன்னும் முற்றில்லாத பிள்ளைகள், நாங்க ரொம்ப சின்ன பிள்ளைகள், எங்களுக்கு இன்னும் அந்த பக்குவம் வரல, எதையும் புரிஞ்சிக்கிற பக்குவம் வரல. நீ ஓரக்கண்ணால பார்த்தா, நீ ஓர வாயில பேசினா, நீ சிரிச்சா, அதெல்லாம் புரிஞ்சிக்காத பிள்ளைகள். முளை போந்திரோமே, இதுல வந்து காமமா நம்ம எடுத்துக்க கூடாது. பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள அந்த கனெக்ஷனை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, ஏன்னா அவன் ஒருத்தன் தான் புருஷோத்தமன், நாம எல்லாருமே அவன் கீழே இருக்கிற நாயிகைகள் தான். அந்த கண்ணோட்டத்துல தான் இதை நம்ம பார்க்கணும். எங்களுடைய மார்பகங்களும் இன்னும் தகுந்த வளர்ச்சி அடையல.
நாள்தோறும் சிற்றில் மேல் இட்டுக்கொண்டு, அதாவது டெய்லி இந்த சிற்றிலேயே ஒரு சாக்கா வச்சுட்டு நீ எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ற, எங்களை வந்து துன்புறுத்துற, எங்க கோலத்தெல்லாம் கலைக்கிற. நீ சிறிது உண்டு தின் என நாம், அதாவது இன்னும் நாங்க சி சின்ன பசங்களாவே தான் இருக்கிறோம், ஆனா நீ பெரிய மனுஷன் மாதிரி என்னென்னமோ பண்ற. அன்னைக்கு கடலை அடைத்த அரக்கர் குலங்களை அந்த சேத்து பந்தனத்தை போட்டு வானரங்களை துணைக்கு வச்சுட்டு நீ ராவணன் என்ற அரக்கர் குலங்களை முற்ற அழிக்க செய்தாய். இலங்கையை யுத்த பூமி ஆக்கினாய். சேவகா போர் வீரனே எம்மை வாதியே, எங்களை வதைக்காதே, எங்களை வதைக்காத, நீ ஒரு பெரிய போர் வீரன், நாங்களும் குட்டி பசங்க, எங்களை நீ வதைக்காதே அப்படின்னுட்டு இந்த ஆறாவது பாசுரத்துல சொல்றான். ஏழாவது பாசுரம் பாருங்க. பேதம் நன்கு அறிவார்களோடு இவை பேசினால் பெரிதின் சுவை, யாதும் ஒன்று அறியாத பிள்ளைகளோமை நீ நலிந்து என் பயன். ஓதமா கடல் வண்ணா உன் மணவாட்டி மாருடன் சூழலுறும் சேது பந்தம் திருத்தினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. அதாவது நீ பேசுற வார்த்தைகளுடைய வித்தியாசம் தெரிஞ்சவா கூட நீ பேசலாம். நீ எந்த மீனிங்ல பேசுற, நீ இது வந்து இரட்டரு மொழிதல்னு பேரு. நீ வந்து ஒரு மீனிங்ல பேசுவ, அதை நாங்க ஒரு மீனிங்ல எடுத்துக்கிறோம். நான் என்ன என்ன விளையாட வரீங்களா அப்படின்னு நீ கேட்குற, நம்ம வாங்க நம்மள நல்லா சிற்றில் விளையாடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஆனால் நீ கேட்கறது வேற மீனிங், நாங்கள் புரிஞ்சுக்கிறது வேற மீனிங். அதனால எங்களுக்கு அந்த பேதம் புரிய மாட்டேங்குது. அதனால இந்த பேதம், நீ பேசுற வார்த்தைகளுடைய பேதம் நன்கு தெரிவர்களோடு நீ பேசினா அவளுக்கும் சுவையா இருக்கும், உனக்கும் சுவையா இருக்கும், அவளுக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும், உனக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். யாரும் ஒன்று அறியாத பிள்ளைகளும், எங்களுக்கு அதை பத்திலாம் ஒண்ணுமே தெரியாது, நாங்க தான் முன்னாடியே சொல்லிட்டோமே முற்றில்லாத பிள்ளைகளும் அப்படின்னுட்டு, இப்ப வந்து எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நீ நலிந்து என்ன பயன், நீ கஷ்டப்பட்டு என்ன பயன், நீ இவ்வளோ பேசி என்ன பயன்? அதாவது இவ்வளோ இவ்வளவு பேசுறோம், அந்த பேசுறதுக்கு ஏதான பலன் வேணுமா வேணாமா? அதுக்கு பலனே இல்லையே, ஏன்னா எங்களுக்கு தான் பேதமே தெரியலையே, நீ பேசுற பேச்சுக்கு என்ன பயன்? ஓதமா கடல் வண்ணா, ஓதமா கடல் வண்ணா, அதாவது அலைகள், பெரும் அலைகள், ஈரத்துடன் கூடிய அந்த அலைகள் கடல்ல கொண்ட அந்த கண்ணன், அந்த வண்ணத்தை கொண்ட கண்ணனே, ஓதமா கடல் வண்ணா உன் மணவாட்டி மாருடன் சூழலுறும், உன் மணவாட்டி மாருடன், உன் மனைவியர்களோடு, சிங்குலர்ல சொல்ற புளூரல்ல சொல்றா, மனைவாட்டி ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி எல்லாரையும் இங்க கூப்பிட்றா, அவங்க மேல சத்தியம் சூழலும்னு நான் சத்தியம் பண்றேன். சேத்து பந்தம் திருத்தினாய், அன்னைக்கு இந்த சேத்து பந்தம் சேத்தணையை நீதான் திருத்தினாய், கட்டினாய், அன்னைக்கு நீ கட்டினாய். எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே, எங்களுடைய இந்த சிறு வீட்டை சிதைக்காதேயேன் அப்படின்னு சொல்றா. இதுல வந்து என்ன சொல்றா, அவன் மேல சத்தியம் பண்ணல, முதல்ல அவன் மனைவாட்டிமாருடன். ஏன்னா அங்க மனைவியை ஞாபகப்படுத்தினா அவன் கொஞ்சம் பின்வாங்குவானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க மனைவியை கொண்டு வரா இங்க ஆண்டாள். இது என்ன சொல்றா இதுலன்னு கேட்டா, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசுற இந்த டபுள் மீனிங்க்கெல்லாம் அர்த்தம்லாம் எங்களுக்கெல்லாம் புரியாது, இந்த அர்த்தம்லாம் புரியிறவ கிட்ட பேசினா அவளுக்கும் சந்தோஷம் உனக்கும் சந்தோஷம், எங்க கூட பேசி என்ன பிரயோஜனம், நலிந்து என்ன பயன், பேசி என்ன பயன், ஓதமா கடல் வண்ணா, இவ்வளவு அழகான கண்ணனே, அலைகள் நிரம்பிய கடலுக்கு வண்ணனே, உன் மனவாட்டி மாருடன் சூடரும், உன் மனைவி மேல சத்தியம், உங்க மனைவிகள் மேல சத்தியம், சேத்து பந்தம் திருத்தினாய். இந்த சேது கடற்கரையை நீதான் கட்டின எங்களுக்கெல்லாம் தெரியும், அவ்வளோ பெரிய ஆளு நீ, இந்த சிற்று இந்த சின்ன வீட்டை கலைக்காதப்பா, அவ்வளோ பெரிய அணைக்கட்டையே கட்டின, இந்த சின்ன வீட்டை போய் கலைக்கலாமா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் தன் தோழிமாருடன் இந்த ஏழாவது பாசுரத்துல கண்ணனை எங்க கிட்ட வராது, ஏன்னா கண்ணன் கிட்ட கிட்ட வரான், இப்ப காமதேவன் அங்க விட்டுட்டான், கிட்ட கிட்ட கண்ணன் வந்துட்டு இருக்கான், ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்னு சொல்லிட்டு இருக்கான். அதை தான் இந்த ஏழாவது பாசுரத்துல பார்த்தோம். அதுக்கு அடுத்த எட்டு ஒன்பது பத்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த வீடியோவை இந்த கேட்டவ நீங்க எல்லாரும் எங்களுக்கு ஒரு லைக் போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபீட்பேக் அதையும் கொஞ்சம் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பினா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கொஞ்சம் மாற்றிப்போம், இல்லை இன்னும் கொஞ்சம் நிறைய செய்வோம், இன்னும் கொஞ்சம் நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுவோம். உங்களுடைய ஃபீட்பேக் தான் எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. ரொம்ப நன்றி.